அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஒரு ஹெல்த் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூக்க மாத்திரை இல்லாமல் நல்ல தூக்கத்திற்கான சிறந்த வழியை தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோங்க. தூக்க மாத்திரை உபயோகிக்காமல் தூங்குவதற்கு நிறைய வழிகள் இருக்கின்றன. இதற்கு சில விஷயங்களை நீங்கள் முதலில் செய்தாக வேண்டும். தூங்க போகும் நேரத்தையும் எழுந்திருக்கும் நேரத்தையும் முடிவு செய்து அந்த நேரத்திற்கு சரியாக தூங்கி எழுந்திருக்க முயற்சி செய்யுங்கள். வார நாட்களில் மட்டுமல்லாமல் விடுமுறை நாட்களில் கூட அந்த குறிப்பிட்ட நேரத்திற்கு எழுந்திருக்க முயற்சி செய்யுங்கள். எதையோ ஒன்றை யோசித்து கொண்டு அதையே மனதில் நினைத்து கொண்டு அதையே மனதில் போட்டு கசக்கி கொண்டு அதிலேயே பயணம் செல்லக்கூடாது. இதுவும் ஒரு காரணம் தூக்கம் சரியாக வராமல் போக. அடுத்ததாக, சிறியதோ பெரியதோ உங்கள் உடலில் ஏதோ பிரச்சனை, அந்த பிரச்சனை நம்முடைய எதிர்காலத்தை பாதித்து விடுமோ என்ற பயத்திலேயே இருப்பது, தூங்கும் இடம், சுற்றுப்புற சூழ்நிலை காரணி சரியாக இல்லாமல் இருப்பது, ஆழ்ந்த தூக்கம் வர இப்போது நான் சொல்ல போகிறவற்றை ஃபாலோ பண்ணாவே போதுங்க. தினமும் தூங்க போகும் முன்னர் மிதமான சுடு தண்ணீரில் குளியல் போடுவது, பிடித்த புத்தகத்தை வாசிப்பது, சிறிது நேரம் தியானம் பண்ணுவது, இப்படி ஏதாவது ஒன்றை தினமும் செய்யுங்கள். செல்போன், லேப்டாப், கம்ப்யூட்டர், டெலிவிஷன் போன்ற எலக்ட்ரானிக் கருவிகளை இரவு நேரங்களில் உபயோகப்படுத்தாதீர்கள். இவைகளிலிருந்து வெளியாகும் நீல நிற ஒளி உங்களது தூக்கத்தை தொந்தரவு செய்யும். பகல் நேரத்தில் உடல் உழைப்பு நன்றாக இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். கடின உடல் உழைப்பு எப்போதுமே ஒரு நல்ல ஓய்வை விரும்பும். அந்த ஓய்வை நாம் தூக்கமாக மாற்றி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். காஃபின் கலந்த பானங்கள், அதாவது காஃபி, தூக்கம் வரவிடாமல் தடுக்கும். இரவு நேரங்களில் காஃபி குடிப்பதை தவிருங்கள். முடிந்த அளவு மாலை 4 மணிக்கு முன்பாகவே காஃபின், டீ போன்ற பானங்களை குடித்து முடித்துவிடுங்கள். நீங்கள் தூங்கும் அறையை முடிந்தவரை இருட்டாக்கி அமைதியாக்கி கொள்ளுங்கள். உடலுக்கு இதமான வெப்பநிலைக்கு அறையை தயார்படுத்தி கொள்ளுங்கள். படுக்கை, தலையணை, பெட்ஷீட், படுக்கையறை போன்றவற்றை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதிக வெளிச்சமுள்ள விளக்கொளி படுக்கையறையில் வேண்டாம். படுக்க போகும் முன் கால்களுக்கு நல்லதொரு மசாஜ் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் தூங்க ஆரம்பிக்கும் போது எதையோ ஒன்றை நினைக்க ஆரம்பிக்கிறது உங்களுடைய மனது. சில நினைவுகள் நல்லதாக இருக்கலாம், சில நினைவுகள் கெட்டதாக இருக்கலாம். எதை நினைத்தாலும் அதை பற்றிய சிந்தனைகள் மனதில் வந்து கொண்டே இருக்கும். எனவே இதை தவிர்க்க எதை பற்றியுமே யோசிக்காமல் மனதை காலியாக வைத்துக் கொள்ளுங்கள். கடைசியாக 50, 49, 48 என்று எண்களை தலைகீழாக சொல்லி பாருங்கள். மனம் அதை ஒழுங்காக தவறில்லாமல் சொல்ல வேண்டும் என்பதில் ஈடுபட ஆரம்பித்துவிடும். ஆக மற்ற சிந்தனைகள் வராது. தூக்கமும் சிறிது நேரத்தில் தானாக வந்துவிடும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.